ராதே கிருஷ்ணா. இப்போ நான் வந்து பச்சரிசி மாவில் வெல்லம் எல்லாம் கலந்து புட்டு தயாரிக்க போகிறேன். அந்த புட்டு என்னென்னா, நவராத்திரிக்கு அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு வந்து எப்போவுமே அதை நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அப்புறம் குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் வந்து ஆற்றுல வந்து பெரியவாள் ஆகிடுவா. அதாவது அது என்ன சொல்கிறது, திரண்டு புள்ளின்னு சொல்லுவாள் எங்கள் எங்கள் பாஷையில். அதனால் அன்றைக்கி வந்து மூணாவது நாள் அன்றைக்கி இந்த புட்டு பண்ணி எல்லாருக்கும் தெரு பூரா எல்லாத்துக்கும் கொடுப்பா. அதனால் அந்த புட்டு வந்து ரொம்ப விசேஷமானது. அதை நான் இப்போ பண்ணுற விதத்தை செய்முறையை நான் சொல்ல போகிறேன். பச்சரிசி மா அரிசி என்ன செய்யணும், நல்லா ஜலத்தில் ஊற போடணும். ஊற போட்டு அதை ஈர அரிசியை திரிக்கணும். திரித்து அதை இந்த மாதிரி இந்த கலருக்கு வறுக்கணும். அந்த அரிசியை வறுத்து சலிச்சுட்டா அதில் கப்பிலாம் போயிடும். இது சலிச்சு வச்சுக்கணும். இதுக்கு வந்து ஒரு பங்கு மாவுன்னா ரெண்டு பங்கு வெல்லம் அளந்து வச்சுக்கணும். இந்த சலிச்சதை என்ன செய்யணும், வெந்நீரை கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டு அதில் வந்து இந்த மாவை அப்படியே பெசரணும். கையால் பிசைஞ்சு பிடிச்சா பிடிக்கணும், விட்டால் விடணும். அந்த மாதிரி அந்த முறையில் அதை பிசையணும். பிசைஞ்சு இந்த சரடை இருக்கு இல்லையா, அதில் அந்த மாவை சலிக்கணும், தேய்ச்சி சலிக்கணும். அதை நான் இப்போ செய்முறையை செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாவில் இந்த வெந்நீர், ஆறின வெந்நீர் இருக்கு இல்லையா, அதை விட்டு பெசர போகிறேன். அது என்ன அளவுனா, பிசைஞ்சு அந்த ப இதை பிடிச்சி பிடிச்சா பிடிக்கணும், இப்படி இந்த மாதிரி பார்த்துக்கணும். அதை நம்ம கண்ணளவு தான் பார்த்துக்கணும். அதை அதுக்கு வந்து அளவு சொல்ல முடியாது. வெந்நீர் இந்த வெந்நீர் விட்டுருக்கேன் மத்தால அந்த அப்படியே பிசையணும். பிசைஞ்ச அது வந்து நல்லா ஊறிண்டு அப்படியே சரடையில் சலிக்கிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். வச்சோன்னா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். ம் இதை வந்து சரடை இருக்கு இல்லையா, அதில் சலிக்கணும். இப்போ வந்து பிசைஞ்சாச்சு மாவு. இப்போ பிடிச்சா பிடிக்கணும், உதுத்தா உதிரணும். இந்த முறைக்கு பிசைஞ்சிக்கணும். அதான் கணக்கு. அதுக்கு வந்து அளவு வந்து ஜலம் அளவு கிடையாது. இந்த மாதிரி பண்ணணும். இப்போது இதை என்ன செய்ய போகிறேன், சரடையில் இதை நான் சலிக்க போகிறேன். இதை சலிச்சாச்சுன்னா அடியில் அழகாக விழுந்துடும். அவ்வளோ தேய்ச்சி தேய்ச்சி சலிச்சிட்டோம்னா இது வந்து வெந்நீர் விட்டு பிசைஞ்ச மாவு. இது அந்த மாவை இந்த சரடையில் சலிச்சிருக்கேன். அந்த ஈரத்தோடு அப்படியே இருக்குது. இதை என்ன செய்யணும், இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அதில் வேக வைக்கணும். அது சுற்றி வர வச்சு அது கொஞ்சம் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கணும். அதை அப்படி மேலாக தூவி வெந்துடணும். இது வெந்த ம புட்டு. இதை தூக்கி எடுத்து கொட்டணும். இப்போ அந்த வெந்த மாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்படி கீரை மத்தால் இப்படி நம்ம மசிச்சு கொடுத்துட்டோம்னா அப்படியே புட்டு அப்படியே உதிர்ந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு வைக்கணும். அதை நான் அப்புறம் உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். அதாவது ஒன்றுக்கு ரெண்டு வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்ல கெட்டி பாகு வரும்படியாக காய்ச்சிட்டு இருக்கேன். இது வந்து ஜலத்தில் விட்டு பார்த்தோம்னா நல்ல உருண்டு உருட்டு பருவத்துக்கு வந்து கல் கணக்காக இருக்கணும். கொஞ்சம் நல்ல பாகாக இருக்கணும், முத்த பாகு எடுக்கணும். அப்போ தான் அந்த புட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதை இப்படி கொஞ்சம் விட்டு பார்க்கணும். ஜலத்தில் ஜலத்தில் விட்டு பார்த்தோம்னா அது தெரியும். இந்த உருட்டை பருவம் வரும் இல்லையா, இன்னும் கொஞ்சம் பாகு, இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் இளவ இலசாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். அண்ணன் காயணும் பாகு நல்லா பொங்கிட்டு வருது, கெட்டி பாகாயிடுது. இதை அடுப்பு சின்னதாக்கிண்டு இந்த பாகப்புறம் இதில் எடுத்து விடணும். இந்த பாகை அதில் விட்டு அப்படியே கிளறணும். கிளறி கொட்டியாச்சுன்னா உதிர்ந்துடும். நல்லா பாகு சரியாக இருந்தால் தான் உது உது உதிர்ந்துன்னு வரும், இல்லாட்டா உதிராது. இது கணக்காயிடும். பேர் என்ன?
இதுதான் உதிர்ந்த புட்டு, முழுசாக தயாரான புட்டு. இதுதான் இந்த கலரில் தான் இருக்கும்.